இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக.
நாம் இப்பொழுது ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் மூன்று பகுதியில் உரைநடை உலகத்தில் கல்வி கண் திறந்தவர் பற்றி பார்க்க இருக்கின்றோம் மாணவ செல்வங்களே.
இன்றைக்கு நாம் பார்க்க போவது ஒரு தலைவரை பற்றிய சில முக்கியமான நிகழ்வுகள். எனக்கு ரொம்ப பிடித்த தலைவர். எனக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமே அவரை ரொம்ப பிடிக்கும். தமிழக வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய வரலாற்றிலும் மிக முக்கியமான இடத்தை பிடித்த மிக பெரிய பெருந்தலைவர். அவர் யார் என்பதை இந்த காணொளியுடைய நடுவில் சொல்கிறேன். கவனமாக இந்த காணொளியை பாருங்க. கல்வி நிலையங்கள் காலத்திற்கேற்ப மாறிக்கிட்டே வருகிறது. ஆரம்ப காலகட்டத்தில் ஆசிரியருடைய வீட்டிலேயே மாணவர்கள் போய் தங்கி கல்வியை கற்றார்கள். அதுக்கப்புறம் தினமும் ஆசிரியருடைய வீட்டுக்கு போய் கல்வி கற்றுக்கொண்டு வந்தார்கள். இப்போல்லாம் பள்ளிக்கூடங்கள்னு ஒன்று ஆரம்பித்து அந்த பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்குறாங்க. முன்பெல்லாம் ஒரு சில ஊர்களில் மட்டும்தான் இந்த பள்ளிக்கூடங்கள் இருந்தது. இப்போது பள்ளிக்கூடங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சு இல்லையா? இத்தகைய கல்வி புரட்சிக்கு வித்திட்டவரை பற்றி தான் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். வரீங்களா பார்ப்போமா என் அன்பு செல்வங்களே? ஒரு தலைவரை பற்றிய நான்கு வெவ்வேறு நிகழ்வுகளை பார்க்க இருக்கின்றோம். ஒரு காட்டு பகுதி. அந்த காட்டு பகுதியில் சிறுவர்கள் நிறைய பேர் என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னா, ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு அங்கே இருக்கிறாங்க, நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சாலையில் ஒரு மகிழுந்து ஒன்று வருது. அதை பார்த்த உடனே எல்லா சிறுவர்களும் அந்த மகிழுந்தை பார்க்குறாங்க. வந்த மகிழுந்து அங்கேயே நின்றுச்சு. சிறுவர்களும் பார்க்குறாங்க, ஏன் நிற்கிது அப்படின்னு. பார்த்துக்கிட்டே இருக்க போகும்போது அந்த மகிழுந்துலேருந்து ஒருவர் இறங்கி வர்றாரு. கீழே இறங்கி வந்தவர் ஆடு மேய்த்திக்கிட்டு இருக்காங்கல்ல அந்த சிறுவர்கள், அவர்களை கூப்பிட்றாரு. என்னடா தம்பிகளா, பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் விடுமுறையா?
அப்படின்னு அவர் கேட்குறார். அதற்கு அந்த சிறுவர்கள்லாம், பள்ளிக்கூடமா? அதெல்லாம் எங்கள் ஊரில் கிடையாது. அவர் கேட்ட கேள்விக்கு சிறுவர்கள் பதில் சொல்கிறாங்க இப்படி. அப்படியா? உங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தால் நீங்கள் எல்லாரும் படிப்பீங்களா என்று அவர் கேட்கிறார் அந்த சிறுவர்களிடம். ஓ, படிப்போமே என்றனர் அந்த சிறுவர்கள். வந்தவர் யார் தெரியுமா? அந்த மகிழுந்திலேந்து இறங்கியவர் யார் தெரியுமா? அவர்தான் கர்ம வீரர் காமராஜர். இந்த நிகழ்வுதான் காமராஜரை ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு கொண்டு வந்தது. ஒரு முறை காமராஜர் பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்கச் சென்றார். அந்த விழாவில் காமராஜர் உரையாடும் பொழுது மாணவர்களிடம், படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும். அதனால்தான் நாடு முழுவதும் ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கோம். குழந்தைங்க, நீங்கள் எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க? நீண்ட தூரம் நடந்தால் களைச்சு போயிடுவீங்க. அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால்தான் நான் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் என்று அவர் அந்த விழாவில் பேசினார் மாணவர்களிடம். ஒரு நாள் காமராஜர் பள்ளி நிகழ்ச்சி ஒன்று நடக்குது. அந்த நிகழ்ச்சியில் தேசிய கொடி ஏற்றுறதுக்காக அவரை கூப்பிட்டுருந்தாங்க. இவரும் போய் கொடியை ஏற்றுனார். கொடி ஏற்ற போகும்போது மாணவர்கள் அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினாங்க. அப்பொழுது அந்த வழிபாட்டு கூட்டத்தில் இருந்த ஒரு மாணவன் என்ன செய்கிறான், மயங்கி கீழே திடீர்னு விழுகிறான். அனைவரும் பதற்றம் அடைந்தனர். ஆசிரியர்கள் அவனை தண்ணீர் தெளித்து எழுப்புனாங்க.
மயக்கம் தெளிந்த சிறுவனிடம் காமராஜர், நீ காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், எதுவும் சாப்பிடவில்லை என்றான். அதற்கு அவர் ஏன் என்று கேட்டார். மாணவன் அதற்கு சாப்பிட எதுவும் இல்லை என்று பதில் கூறினான். இந்த நிகழ்விற்கு பிறகுதான் காமராஜர் படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார். ஒரு முறை காமராஜர் பரமக்குடி சென்றபோது அங்குள்ள தரைப்பாலத்தை பார்க்க நேரிட்டது. உடனே காமராஜர் உடன் வந்த கல்வி அலுவலரிடம், இந்த காட்டாற்றில் தண்ணீர் போகும்போது இந்த பக்கத்து மாணவர்கள் எப்படி பள்ளிக்கூடத்திற்கு போவார்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த கல்வி அலுவலர்கள், மாணவர்கள் யாரும் அந்த நேரத்தில் பள்ளிக்கு வரமாட்டார்கள் ஐயா என்றனர். அப்போ இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே என்றார் காமராஜர். அதற்கு அந்த அலுவலர், ஐயா, கல்வித்துறை விதியின்படி மூன்று மைல் தூரத்திற்குள் பள்ளிக்கூடம் இருந்தால் பக்கத்தில் வேறு பள்ளிக்கு அனுமதி கிடையாதே என்று கூறினார். அவர் கூறி முடிப்பதற்குள்ளே காமராஜர், நீங்கள் இந்த காட்டாற்றை காரணம் காட்டுங்க, என்ன நான் கூறுவது உங்களுக்கு புரிந்ததா என்றார் காமராஜர் அந்த கல்வி அலுவலரிடம். இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட அனுமதி கேளுங்க, நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றார் காமராஜர். ஆடு மேய்க்கும் சிறுவர்களையும் பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர் யார் தெரியுமா? குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்கக்கூடாது என்று எண்ணியவர் யார் தெரியுமா? பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று நினைத்தவர் யார் தெரியுமா? கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறக்கச் செய்த சிந்தனையாளர் யார் தெரியுமா? அவர்தான் கல்வி கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனமாற பாராட்டப்பட்ட மறைந்த மேனாள் முதல்வர் காமராஜர்.
காமராஜரின் கல்வி பணிகள் ஏராளம். காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பள்ளிகளில் ஏற்ற தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தார். பள்ளிகளின் வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தினார். மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், மருத்துவ கல்லூரிகள், கால்நடை மருத்துவ கல்லூரிகள், ஆசிரிய பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை புதிதாக தொடங்கினார். தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களை தொடங்கினார். இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் நமது காமராஜர்தான். அதனால்தான் காமராஜரை கர்ம வீரர், படிக்காத மேதை, பெருந்தலைவர், தென்னாட்டு காந்தி, கல்விக்கண் திறந்தவர், அரசரை உருவாக்குபவர், கருப்பு காந்தி, கல்வியின் தந்தை என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை பதினைந்தாம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக காமராஜருடைய பிறந்த நாள் அன்று சிறப்பாக எல்லா கல்வி நிலையங்கள்லையும் கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லை, காமராஜருக்காக செய்யப்பட்ட சிறப்புகள் என்னன்னு பார்த்தோம்னா, மதுரை பல்கலைக்கழகம் இருந்துச்சு இல்லையா, அந்த மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டது. நடுவண் அரசு நமது காமராஜருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறில் பாரத ரத்னா விருது வழங்கி சிறப்பித்தது. காமராஜர் வாழ்ந்தார் இல்லையா, அவருடைய வீடு, அந்த வீடு சென்னையில், விருதுநகரில், இந்த ரெண்டு வீட்டையும் அரசுடைமை ஆக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக, காமராஜர் நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டன. சென்னை மெரினா கடற்கரையில் காமராஜரோட சிலை நிறுவப்பட்டது. அது மட்டும் இல்லை, சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தில் கன்னியாகுமரியிலும் காமராஜருக்கு மணிமண்டபம் கட்டப்பட்டது.
அன்பு மாணவ செல்வங்களே, நாம் இதுவரை கல்வி கண் திறந்த காமராஜர் பற்றியும் அவர் கல்விக்கு ஆற்றிய பணிகள் பற்றியும் பார்த்தோம். நீங்கள் நன்கு கற்று தேர்ந்து அதிக மதிப்பெண்களை பெற என் நல்வாழ்த்துக்கள். நன்றி.